Build your dreams, live rich, and leave rich.
Live ரிச்னா என்ன? பெரிய பங்களா, விலையுயர்ந்த கார்கள்னு ஆடம்பரமா வாழ்றதா? இல்லவே இல்ல. அது மன அமைதியோட வாழ்றது. பணத்தை பத்தின கவலை இல்லாம உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் பிடிச்ச வாழ்க்கைய வாழ்றதுக்கான சுதந்திரம் கிடைக்கிறது தான் உண்மையான லைவ் ரிச். உண்மையான செல்வம்னா என்ன தெரியுமா? அது உங்க பேங்க் பேலன்ஸ்ல இருக்கிற நம்பர் கிடையாது. அது நேரம். ஆமா, காலையில எழும்போது பிடிக்காத ஒரு வேலைக்கு போகணுமேங்கிற கட்டாயம் இல்லாம அந்த நாளை நீங்க எப்படி செலவழிக்கணும்னு நீங்களே முடிவு பண்றீங்க பாருங்க. அந்த சுதந்திரம் தான் உண்மையான செல்வம். சரி, ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. உங்க அக்கவுண்ட்ல போனஸா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிரெடிட் ஆயிருக்கு. மனசுக்குள்ள உடனே ஒரு கேள்வி எழும். ச்சே, இந்த பணத்தை மொத்தமா இப்பவே இன்வெஸ்ட் பண்ணிடலாமா, இல்ல மாசம் பத்தாயிரம்னு பிரிச்சு போட்டா நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா? இந்த கேள்வி உங்களுக்கும் வந்திருக்குதானே? இது நம்ம எல்லாரும் சந்திக்கிற ஒரு முக்கியமான குழப்பம்.
இந்த ஒரு கேள்விக்கான சரியான பதில்ல தான் ஒரு பெரிய ரகசியமே அடங்கியிருக்கு. அதாவது நீங்க பணத்துக்காக வேலை செய்யறத விட உங்க பணத்தை உங்களுக்காக தூங்காம வேலை செய்ய வைக்கிற ரகசியம். இந்த விளக்கத்தோட இறுதியில உங்க பணத்துக்கு எது சரியான பாதைன்னு நீங்களே ஒரு நிதி ஆலோசகர் மாதிரி ரொம்ப தெளிவா ஒரு முடிவெடுப்பீங்க.
முதலீடுன்னு வரும்போது இதுதான் சார் பெஸ்ட் வழி அப்படின்னு ஒன்னும் கிடையாதுங்க. அது சூழ்நிலைய பொறுத்தது. எப்படி எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு இருக்காதோ, அதே மாதிரி எல்லா பணத்துக்கும் ஒரே முதலீட்டு முறை சரி வராது. நம்ம கிட்ட மூணு முக்கியமான கருவிகள் இருக்கு. அதை எப்போ, எப்படி, எந்த சூழ்நிலையில பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறது தான் உண்மையான புத்திசாலித்தனம்.
முதலீட்ட ஒரு டூல் பாக்ஸ் மாதிரி யோசிச்சு பாருங்க. ஒரு ஸ்க்ரூவை சுவத்துல அடிக்கிறதுக்கு நம்ம சுத்தியலை எடுப்போம்? இல்ல இல்ல, அதுக்கேன்னு ஸ்க்ரூ டிரைவர்னு ஒரு கருவி இருக்கு. அதே மாதிரி தான் நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்துக்கும் சரியான கருவி தேவை. SIP, Lumpsum, STP இது மூணும் அந்த டூல் பாக்ஸ்ல இருக்கிற ரொம்ப முக்கியமான கருவிகள்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, SIP யாருக்கு? மாசா மாசம் சம்பளம் வருதா? ஒழுக்கமா முதலீடு செய்யணுமா? அப்போ உங்களுக்கு SIP. Lumpsum யாருக்கு? கையில பெரிய தொகை இருக்கு, மார்க்கெட்டும் நல்லா சரிஞ்சிருக்குன்னு தைரியமா நினைக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கு Lumpsum. சரி, STP யாருக்கு? கையில பெரிய தொகை இருக்கு, ஆனா மார்க்கெட் எங்க போகும்னு ஒரே குழப்பமா, கொஞ்சம் பயமா இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு. சரி வாங்க, இப்போ இந்த ஒவ்வொரு கருவியையும் இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் பாப்போம். அப்போதான் உங்களுக்கு முழுசா புரியும். முதல்ல நம்ம பார்க்க போறது S I P, systematic investment plan. இதோட பேர் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். ரொம்ப சிம்பிள். மாசா மாசம் ஒரு குறிப்பிட்ட தேதியில ஒரு குறிப்பிட்ட தொகைய நீங்க தேர்ந்தெடுத்த ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல ஆட்டோமேட்டிக்கா இன்வெஸ்ட் பண்றது தான் இது.
நம்ம எல்லாரும் இஎம்ஐ கட்டுறோம், பைக், கார், வீடுன்னு. ஆனா அது ஒரு கடன் அடைக்கிறதுக்காக. ஆனா SIP இருக்குதே, அது ஒரு சூப்பரான இஎம்ஐ. உங்க எதிர்காலத்துக்காக, உங்க கனவுகளுக்காக நீங்களே ஒரு சொத்தை உருவாக்குறதுக்கான இஎம்ஐ. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அருமையான விஷயம்.
SIP start பண்றது அவ்ளோ ஈஸி, நம்புங்க. வெறும் நாலே ஸ்டெப் தான். ஒன்னு, உங்க கோலுக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்டை தேர்ந்தெடுங்க. ரெண்டு, மாசம் உங்களால எவ்ளோ முடியும், ஐநூறோ ஆயிரம் ரூபாய் கூட இருக்கலாம், அந்த தொகையை முடிவு பண்ணுங்க. மூணு, உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா பணம் போற மாதிரி ஒரு தடவை செட் பண்ணுங்க. அவ்ளோதான். அதுக்கப்புறம் நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்க்கலாம். ஒழுக்கமும் கூட்டு வட்டியும் சேர்ந்து உங்க பணத்தை வளர்த்துட்டே இருக்கும். அடுத்தது Lumpsum. பேர்லயே இருக்கு பாருங்க, லம்பா, அதாவது மொத்தமா உங்ககிட்ட இருக்கிற ஒரு பெரிய தொகைய, உதாரணமா ஒரு லட்சம் பத்து லட்சம்னு ஒரே தடவையில ஒரே நாள்ல ஒரு ஃபண்ட்ல முதலீடு செய்வதுதான் Lumpsum. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு பெரிய தீபாவளி ஆஃபர் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிராண்டட் பொருள் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல கிடைக்குது. அப்போ என்ன பண்ணுவோம்? டக்குன்னு வாங்கிடுவோம் இல்லையா? அதே கணக்கு தான். பங்குச்சந்தை நல்லா சரிஞ்சி நல்ல பங்குகள் எல்லாம் கம்மி விலையில கிடைக்கும்போது மொத்தமா வாங்கி போடுறது. ஆனா இதுக்கு மார்க்கெட்டை பத்துவ நல்ல புரிதலும் சரியான நேரத்துல தைரியமா முடிவெடுக்கிற திறனும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ மூணாவது ஆப்ஷன் STP. இது ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டான வழி. கையில ஒரு பெரிய தொகை இருக்கு, ஆனா மார்க்கெட் எங்கேயோ உச்சத்துல இருக்கு. இப்ப மொத்தமா போட்டா என்ன ஆகும்னு ஒரு பயம் வருது இல்லையா? அந்த மாதிரி நேரத்துல தான் இந்த STP ஹீரோ மாதிரி உள்ள வரும். நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த பணத்தை முதல்ல ஒரு பாதுகாப்பான லிக்விட் ஃபண்ட் மாதிரியான ஒரு இடத்துல பார்க் பண்ணிடணும். அப்புறம் அங்கிருந்து மாசா மாசம் ஒரு குறிப்பிட்ட தொகையை பங்குச்சந்தை சார்ந்த ஃபண்டுக்கு மாத்துறதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துடணும். இதுதான் STP. இந்த நிலைமைய நீங்க கண்டிப்பா யோசிச்சு பார்த்திருப்பீங்க. ஒரு போனஸ் வந்திருக்கும், இல்லனா அப்பா கொடுத்த பணம் இருக்கும். ஆனா டிவி போட்டா மார்க்கெட் ஆல் டைம் ஹைன்னு சொல்றாங்க. இப்போ என்ன பண்றது? போட்டா மாட்டிக்கிறோமா அப்படின்னு ஒரு பதட்டம் வரும். அந்த பணத்தை பேங்க்லயே வச்சிருந்தா அதுவும் நஷ்டம். இந்த மாதிரி நேரத்துல என்ன செய்யறது?
இந்த பதட்டத்துக்கு ஒரு அருமையான அமைதியான பதில் தான் STP. இது ரெண்டு நல்ல விஷயத்த ஒரே நேரத்துல செய்யுது. ஒன்னு, உங்க அசல் பணத்தை பாதுகாப்பான இடத்துல வச்சுக்குது. ரெண்டாவது, சந்தையோட ஏற்ற இறக்கத்தோட ரிஸ்க குறைச்சு கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா மார்க்கெட்குள்ள நுழையுது. இது ஒரு மன அமைதி தரும் முதலீட்டு வழி.
சரி, தியரி எல்லாம் ஓகே. இப்ப நிஜ வாழ்க்கையில இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? பிரியா, அமித்னு ரெண்டு பேரை உதாரணமா எடுத்துக்கிட்டு அவங்க எப்படி சரியா இந்த கருவிகளை பயன்படுத்துறாங்கன்னு பாப்போம். இங்க பாருங்க, பிரியா ஒரு ஐடி கம்பெனில வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு மாசா மாசம் சம்பளம் வருது. அவங்க செய்யற பொதுவான தவறு என்னன்னா, ஒரு பெரிய போனஸ் வரட்டும் அப்போ பாத்துக்கலான்னு பணத்தை சும்மா வச்சிருக்கிறது. ஆனா புத்திசாலித்தனமான வழி என்ன? மாசா மாசம் ஒரு சின்ன தொகையில SIP ஆரம்பிச்சு தன் குழந்தையோட படிப்புக்கு சேர்க்கிறது. இப்போ அமித், அவர் ஒரு பிசினஸ்மேன். அவருக்கு பணம் திடீர் திடீர்னு பெருசா வரும். அவர் போய் மொத்த பணத்தையும் ஒரே நாள்ல மார்க்கெட் உச்சத்துல இருக்கும்போது போட்டா ரிஸ்க் அதிகம். அப்ப அவர் என்ன பண்றார்? STP வழியா அந்த பணத்தை முதல்ல சேஃபா பார்க் பண்ணிட்டு அப்புறம் ஆறு மாசத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ பிரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா பங்குச்சந்தைக்கு மாத்துறார். பாத்தீங்களா? பிரியாவோட சீரான வருமானத்துக்கு SIP, அமித்தோட ஒழுங்கற்ற வருமானத்துக்கு STP.
இதுவரைக்கும் நாம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் இனி நீங்க யார்கிட்டயும் போய் கேட்க தேவையில்லாத மாதிரி உங்களுக்கே ஒரே ஒரு சிம்பிள் செக்லிஸ்டா மாத்த போறேன்.
இந்த மூணே மூணு கேள்வியை மட்டும் உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க. நம்பர் ஒன், மாசம் மாசம் உங்ககிட்ட சேமிக்க பணம் இருக்கா? வேற எதுவுமே யோசிக்காதீங்க, உங்க டிஃபால்ட் சாய்ஸ் SIP தான். நம்பர் டூ, கையில பெரிய பணம் இருக்கு, மார்க்கெட்டும் நல்லா விழுந்திருக்குன்னு உங்களுக்கு தோணுதா? அப்போ நீங்க Lumpsum பத்தி யோசிக்கலாம். நம்பர் த்ரீ, பெரிய பணம் இருக்கு ஆனா மார்க்கெட் மேல நம்பிக்கையே இல்ல, ஒரு பயம் இருக்கு. அப்போ உங்களுக்கான ஒரே சேஃபான புத்திசாலித்தனமான வழி STP தான். நம்புங்க, இந்த மூணு விதையை நீங்க சரியா பின்பற்றினாலே போதும், நீங்க தொண்ணூறு பர்சன்ட் முதலீட்டாளர்களை விட பல படிகள் முன்னாடி இருப்பீங்க.
ஓகே, ஃபைனலா இந்த முழு உரையாடல்ல இருந்தும் நம்ம மனசுல பதிய வச்சுக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்னன்னு ஒரு தடவை பாத்துடலாம்.
முதல்ல, சரியான நேரத்தை தேடி அலையறதை விட சரியான பழக்கத்தை உருவாக்குறது தான் ரொம்ப சக்தி வாய்ந்தது. SIP அந்த நல்ல பழக்கத்தை உங்களுக்காக தானாகவே உருவாக்கிடும். ரெண்டாவது, உங்க வருமானம் எப்படி வருதோ அதுக்கேத்த மாதிரி முதலீடு பண்ணுங்க. சீரான வருமானத்துக்கு SIP, மொத்தமா வர பணத்துக்கு STP அல்லது Lumpsum. மூணாவது, Lumpsum முதலீடுங்கிறது தைரியம் மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி அறிவும் வலுவான காரணமும் இருக்கணும். நாலாவது, சந்தேகம் வரும்போது நிதானம்தான் முக்கியம். STP அந்த நிதானத்தை உங்களுக்கு கொடுக்கும். கடைசியா, நம்மளோட அல்டிமேட் கோல் என்ன? பணத்தை சேர்க்கறது இல்ல, அந்த பணம் நமக்காக வேலை செஞ்சு நமக்கு நிதி சுதந்திரத்தையும் மன அமைதியும் கொடுக்கணும். அதுதான் உண்மையான வெற்றி.
சரி, எல்லாம் கேட்டீங்க. இப்போ ஒரு நிமிஷம் உங்க நிதி நிலைய மனசுல நினைச்சுக்கோங்க. இந்த மூணு கருவிகள்ல SIP, Lumpsum இல்ல STP, இதுல எது உங்க வாழ்க்கையில அடுத்த அடி எடுத்து வைக்க இந்த மாசமே உங்களுக்கு உதவ போகுது? யோசிங்க, ஒரு தெளிவான முதல் படியே எடுங்க.
அடுத்ததா, பங்குச் சந்தை அல்லது முதலீடு சம்பந்தமா எந்த ஒரு சிக்கலான விஷயத்த நான் இதே மாதிரி எளிமையா உங்களுக்கு விளக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அதை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். அமேசான்ல கிடைக்கிற தி லெகசி டைரி புத்தகத்தை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நினைவில் வையுங்கள், செழிப்பாக வாழுங்கள், ஒரு செழிப்பான மரபை விட்டுச் செல்லுங்கள். நன்றி.